அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இந்த அழகான நேரத்திலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக இதோ ஐயா பாடல் கேட்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக இதோ ஒரு பாடல்.
என்னுயிர் தந்து இனமானம் காத்து வன்னியர் குல சிங்கங்களே, எண்ணிய செயலை எண்ணியபடியே நடத்தி முடித்த தங்கங்களே, எங்கள் வன்னியர் குலத்தில் அங்கங்களே, இதயம் உள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாதே. இதயம் உள்ளவர் இருக்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் மறையாது. இமயம் நிமிர்ந்து நிற்கின்ற வரைக்கும் உங்கள் பெயரும் அழியாது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை தந்த வரமல்ல, உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் தந்ததாலே வந்தது. இடஒதுக்கீடு என்பது இங்கே இயற்கை தந்த வரமல்ல, உங்கள் இருபத்தி ஓரு உயிர்களை உரமாய் வந்ததானே வந்தது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திட அல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. வன்னியர் மட்டும் வாழ்ந்திட அல்ல, அனைவருக்கும் பயன் தருவது. நூத்தி எட்டு ஜாதியை உயர்ந்த உயிரினை தந்த போர் இது. எல்லா ஜாதியும் எல்லா பதவியும் நீங்கள் வரமாய் தந்தது. ஏற்றிய விளக்கினில் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே நடக்குது. எங்கள் தளபதி மாவீரன் ஜெயகுரு சிறிய தலைமையில் அணி திரள்வோம். அன்றும் இன்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். எங்கள் தளபதி மாவீரன் ஜெயகுரு சிறிய தலைமையில் அணி திரள்வோம். அன்றும் இன்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். தடுத்தே வைத்த நாயத்தை என்று அரியணை ஏத்த சூழ் உரைப்போம். தடுத்தே வைத்த நாயத்தை என்று அரியணை ஏத்த சூழ் உரைப்போம். அன்றும் இன்றும் ஐயாவின் சொல்லை கேட்டு அவர் வழி நடந்திடுவோம். எல்லா ஜாதியும் எல்லா பதவியும் நீங்கள் வரமாய் தந்தது. ஏற்றிய விளக்கினில் வெளிச்சத்தில் தானே சமதர்மம் இங்கே நடக்குது.
நன்றி நன்றி. சைலன்ஸ். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, இந்த அழகான நேரத்தில் இங்கு வருகை தந்திருக்கும் அருமை உள்ளம் கொண்ட ஐயா, தெள்ளார் அடுத்த மாம்பாக்கம் கிராமத்திலே அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தியின் சொரூபமாய் விளங்கக்கூடிய அதர்மங்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட இந்த கலியுகத்திலும் கண்கண்ட தெய்வமாக விளங்கக்கூடிய அன்னை அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடம், அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடம். அந்த ஆலயத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், யாவல் பில்லி சூனியம் எதிராளி மந்திரங்கள் இதனால் குடும்ப பிரச்சனைகள் உள்ளவர்கள் ஆலயத்திற்கு சென்று அமாவாசை தோறும் அம்மன் ஊஞ்சல் உற்சவம் கண்டு அம்மனை அருளை பெற வேண்டும் என்பதற்காக அழகாக ஒரு ஆலயத்தை நிறுவி அந்த அம்மன் கண்கண்ட தெய்வமாக வழங்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அருள்வாக்கு பீடம் ஆலய உபாசகர் வருகை தந்திருக்கும் ஐயா கருணாகரன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்களும் அவரது விழா குழுவினர்கள் அன்பு உள்ளம் கொண்டவர்கள் அந்த அங்காளம்மன் அருள் பெற்று இந்த அழகான வேளையிலே எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் ஆயிரத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக தோன்றின் புகழோடு தோன்றுக அக்திலா தோன்றலின் தோன்றாமை நன்று. இந்த உலகத்தில் நாம் பிறந்தோ வாழ்ந்தோ இறந்தோம் என்று இல்லாமல் தாம் வாழ்கின்ற காலத்திலே மற்றவருக்காக கொடுத்து உதவ வேண்டும். தான தர்மங்கள் செய்திருக்க வேண்டும். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்திலும் உயிர் காக்கும் என்ற தத்துவத்தை உணர்த்திய அருமை உள்ளம் கொண்ட நமது அருகாமையில் இருக்கக்கூடிய அகலூர் கிராமத்தை சேர்ந்த அகலூர் கிராமத்தின் ஊராட்சி மன்ற கவுன்சிலர், ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ஐயா ஆ ராஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் ஏடிஎம்கே சிறப்பாக செயலாற்றி வரும் ஊராட்சி ஒன்றிய கவுன்சிலர் ராஜேந்திரன் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் ஆயிரம் ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கலைதேவி நாடகம் என்றாலே தனி பிரியம் கொண்ட அருமை உள்ளம் அருகாமையில் இருக்கக்கூடிய முக்குணம் கிராமத்தைச் சேர்ந்த சென்னை மாநகரிலே மதுரை வாயில் பகுதியிலே Ajay Akash plumbing works, Ajay Akash plumbing works மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் முருகன் என்று சொல்லக்கூடிய ஆருயிர் நண்பர் எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்காக ரூபாய் ஆயிரம் ரூபாயும் நடிகர்களை பாராட்டி ரூபாய் அனைவருக்கும் ரூபாய் இருநூறு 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 வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய முக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் ஐயா அவர்கள் பொங்கல் பரிசாக வாரி வழங்கிய அன்பு உள்ளத்திற்கு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம். நன்றி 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 நன்றி.